எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா Powertrac ERO forty செவனுங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்து. வாங்க, அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். டிராக்டரோட டீட்டெயில்ஸை பற்றி முழுசாக பார்க்க போகிறது முடியும். நம்ம சேனல் தான் இருக்கு, நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நான் போடுறோம் எல்லா டிராக்டர் சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த Powertrac ERO forty seven இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட ஸ்டேரிங்கு பவர் ஸ்டேரிங்க வருதுங்க. Clutch dual clutch, brake oil பிரேக்கோட வருதுங்க. வண்டியோட ஹெச்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தி ஏழு ஹெச்பி கேட்டகரிங்க. வண்டி சிங்கிள் ஓனர் வண்டி தாங்க. ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரம் ஹவர்ஸ்க்குள்ளே தாங்க ஓடி இருக்குது. வண்டி உங்களுக்கு வெறும் ஓன் யூஸுக்கு ஓடின வண்டி மட்டும் தாங்க. டயர் சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் டயரு பதினாலு சைஸ் டயருங்க. ஒரிஜினல் டயருங்க. ஒரு எண்பது பைசா கண்டிஷன் இருக்கும், எண்பது தொண்ணூறு பைசா கண்டிஷன் இருக்கும். வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பரு எல்லாமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க. வண்டியோட பேப்பர் கண்டிஷன் உங்களுக்கு எஃப்சி உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு ரீசெண்டாக முடிஞ்சிட்டு. மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களோட டிராக்டர்கள், விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணி உங்களோட டிராக்டர் ஃபோட்டோஸும் மற்றும் இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸும் தெளிவாக சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீம் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்பாகவே இருக்குங்க. மேலும் உங்களுக்கு என்ன மாதிரி டிராக்டர் வேணும் இந்த வீடியோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த Powertrac ERO forty seven ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருக்கின்ற லொக்கேஷன் உங்களுக்கு நாகைப்பட்டினம் மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்து லட்சத்தி நாற்பதாயிரம் சொல்கிறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க, நேரில் வந்தால் அனுசரித்து பேசிக்கலாம். இந்த டிராக்டர் வேணும்னா இதோட கான்டாக்ட் நம்பர் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பார்க்க கொடுத்துருங்க. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து வண்டி மட்டும் முழுக்க தரவா செக் பண்ணிட்டு வாங்கிக்கலாங்க.
அக்ரிடெக் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. Thank you.